இந்த உலகத்தில் இரண்டு விதமான ஆட்சிகள் உண்டு. ஒன்று கடவுளின் ஆட்சி, இன்னொன்று அலகையின் ஆட்சி. ஒரு மனிதன் எந்த ஆட்சிக்கு உட்படுகிறான், உட்பட்டிருக்கிறான் என்பதை குறித்து அந்த மனிதனுடைய வாழ்வில் ஆசீர்வாதங்களும் நன்மைத்தனங்களும் வெற்றியும் உடல் உள சுகமும் அந்த மனிதனுக்கு கிடைக்கின்றது. இன்றைக்கு நற்செய்தியில் இயேசு நற்செய்தி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்த கூட்டத்தின் நடுவில் இருந்து தீ ஆவி பிடித்த ஒருவன் இயேசுவுக்கு கட்டளையிடுகிறான், உமக்கு இங்கு என்ன வேலை, இங்கிருந்து போய்விடும். அலகை இறை ஆட்சிக்கு, இறை வல்லமையோடு இருக்கிற இயேசுவுக்கு கட்டளையிடுகின்றது, உமக்கு இங்கு வேலை இல்லை, இங்கிருந்து போய்விடும். அடுத்த வரிகளில் அதே தீயாவி பிடித்த மனிதர் சொல்லுகிறார், நீர் யாரென்று எங்களுக்கு தெரியும், கடவுளுக்கு அர்ப்பணமானவர், எங்களை தொலைக்க வந்திருக்கிறீர் என்று சொல்லி தீயாவி பிடித்த மனிதன், அந்த மனிதர் இயேசுவை நோக்கி பேசுகிறார். ஆண்டவர் எப்படி அந்த தீயாவியை விரட்டினார், எப்படி சுகம் கிடைத்தது என்று நற்செய்தி தொடர்ச்சியாய் சொல்லுகிறது. என் குருத்துவ வாழ்வின் அனுபவத்தில் குருவாக பணி தொடங்கிய நாட்களில் இருந்து எனக்குள்ளே ஒரு ஆய்வு நடத்தி கொண்டிருந்தேன். ஏனெனில் என்னுடைய அனுபவங்களில் நான் பார்த்தவைகள் என்னுடைய அறிவுக்கு எட்டாதவைகளாய் இருந்தது. நான் படித்தவைகள் நான் பார்த்தவைகளுக்கு விட வித்தியாசமாய் இருந்தது. ஒரு தடவை நற்செய்தி சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது வயிற்றிலே 3 மாத குழந்தையோடு இருக்கிற ஒரு கர்ப்பிணி தாய் கோயில் வளவுக்குள் இருந்த ஒரு மரத்தில் ஏறிவிட்டாள் என்று பூசை முடிந்த பின்பு எனக்கு செய்தி சொல்லுகிறார்கள். நான் வெளியே போய் பார்க்கிற பொழுது மரத்தின் உச்சியில் வயிற்றில் குழந்தையோடு இருக்கிற ஒரு பெண் மரத்தில் ஏறி நிற்கிறாள். இதை எனக்கு ஆய்வு செய்ய தெரியாது.
அலகையின் ஆட்சி இப்படி இருக்குமா? ஒரு தீய ஆவி பிடித்த மனிதன் இப்படி செயல்படுவானா? உயிருள்ள உண்மையுள்ள நற்செய்தியை கேட்கிற பொழுது ஒரு மனுஷனுக்குள் என்ன நடக்கும் என்பதை நான் பார்க்க தொடங்கினேன். ஒரு தடவை நற்செய்தி சொல்ல போய்கொண்டிருக்கிற பொழுது என் வாகனத்துக்கு சமாந்தரமாய் ஒரு கருப்பு மாடு ஓடிக்கொண்டிருக்கிறது வேகமாய். நான் சாரதியிடம் சொன்னேன், இந்த மாடு எதையோ கண்டு மிரண்டு விட்டது, அதனால் இப்படி ஓடுகிறது, கொஞ்சம் வாகனத்தை ஸ்லோ பண்ணது போகட்டும். ஓடிக்கொண்டிருந்த மாடு சரியாக நேராய் என் வாகனத்துக்கு முன்னாலே வந்து நான் இருந்த பகுதியில் தலையை இடித்து அந்த இடத்துல விழுகிறது. இதை எனக்கு ஆய்வு செய்ய தெரியாது. ஆனால் நான் போய் நற்செய்தி சொல்லிக் கொண்டிருந்த பொழுது ஆலயத்துக்கு வெளியிலே பெரிய சத்தங்கள் கேட்கிறது. பூசை முடிந்த பின்பு என்னிடம் சொன்னார்கள், மரத்தின் உச்சியிலே ஒரு மனிதர் நிற்கிறார். சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது அந்த மரத்தினுடைய அந்த கொப்பு முறிந்து அவர் கீழே வந்து விழுகிறார். அந்த மனிதரை தூக்கி கொண்டு வந்தார்கள். என் கண்களால் அந்த மனிதனை பார்த்தேன், பார்க்க முடியவில்லை, அத்துணை அகோரமாயிருந்தது. என்னை பார்த்து அந்த மனிதன் என்ன சொன்னான் தெரியுமா? நீ வருகிற வழியிலேயே உன்னை நான் அழிக்க பார்த்தேன், அதையும் தாண்டி நீ என்னை அழிக்க வந்து விட்டாய். என்னால் இதை ஆய்வு செய்ய முடியாது. நான் என்ன சொல்லுகிறேன்? நற்செய்தியில் இயேசு அலகையை வாயை மூடு, இந்த மனிதரை விட்டு வெளியே போ என்று சொன்ன உடனே அலகை வெளியேறியது. எனவே இயேசு பணி வாழ்வை தொடங்கும் வரைக்கும் இந்த உலகத்தில் மனிதர்கள் அலகைக்கு பயப்பட்டார்கள். அலகையின் ஆட்சி பெரிது என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். அலகையை எதிர்த்து நிற்க அதிகாரமுள்ள இறைவாக்கினன் கிடையாது என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். இயேசு நற்செய்தி சொல்ல தொடங்கிய பின்பு மக்கள் சொன்னார்கள், என்ன இவருடைய அதிகாரம்? அலகைகளுக்கு கூட கட்டளையிடுகிறார், அவை கீழ்ப்படிகின்றனவே. எனவே என்ன நடக்கிறது? படைப்பின் தொடக்கத்தில் இருந்து அலகையின் ஆட்சியும் இறைவனின் ஆட்சியும் ஒன்றாகவே செயல்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் இயேசுவின் வருகை, போதனை, நற்செய்தி, வாழ்வு, செயல்கள் அலகைக்கு இனி அதிகாரம் இல்லை என்று நிரூபிக்க தொடங்கியது.
ஆண்டவருடைய சக்திக்கு முன்னால் அலகை ஒன்றும் செய்ய முடியாது என்று நிரூபிக்க தொடங்கியது. ஆண்டவருடைய சக்தியை நம்புகிறவர்கள் அலகையின் தீமையினால் ஒரு பொழுதும் ஆட்கொள்ளப்பட முடியாது என்று ஆண்டவருடைய நற்செய்தி நிரூபிக்க தொடங்கினது. எனவே இந்த உலகத்தில் அலகையின் ஆட்சியும் இறைவனின் ஆட்சியும் நம் கண்களுக்கு முன்னாலே இருக்கிறது. அலகையின் ஆட்சி கடவுளின் ஆட்சியைப் போலவே சக்தி வாய்ந்தது, பலம் படைத்தது, எல்லாவற்றையும் கண்டுகொள்ளக்கூடியது. ஆனால் இறைவனுடைய ஆட்சிக்குள்ளே ஒரு மனிதன் வந்துவிட்டால், கடவுளுடைய ஆட்சிக்குள்ளே ஒரு மனிதனுடைய ஆன்மா நிலைக்கத் தொடங்கினால், இறைவனுடைய போதனையில் ஒருவனுடைய இருதயம் தங்கினால், அலகை மனுஷனை ஒன்றும் பண்ண முடியாது. எனவே இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே வாழுகிற ஒவ்வொரு நாளும் பொழுதும் நமக்கு முன்னாலே இரண்டும் நிற்கின்றது. இயேசுவுக்கு எப்படி அலகையை ஜெயிக்க முடிந்தது? இயேசுக்கு எங்கிருந்து அந்த அதிகாரம் வல்லமை கிடைத்தது? யூதர்களுடைய மரபின்படி அதிகாரம் உள்ளவனுக்கு மூன்று காரணிகள் இருக்க வேண்டும். ஒன்று, பணமும் செல்வமும் இருக்க வேண்டும். லேவிய பாரம்பரியில் குருவாக இருந்திருக்க வேண்டும். மறைநூல்களை கற்றுக்கொண்ட நல்ல சட்ட வல்லுநனாய் இருந்திருக்க வேண்டும். இயேசு அது மூன்றும் கிடையாது. ஆனால் அதிகாரமும் வல்லமையும் கொண்டவராய் இருந்தார். ஏனெனில் ஒன்று, அவர் எப்போதும் பிதாவோடு நெருக்கமாய் இருந்தார். இரண்டு, எப்போதும் ஆவிக்குரிய தூண்டுதலில், செயல்பாடுகளில் தூய ஆவியில் நிரம்பி தன்னுடைய பணியை, போதனையை, செயல்களை, ஊழியத்தை, அற்புதங்களை செய்து கொண்டே போனார். மூன்றாவது, அவர் எத்துணை சவால்கள், போராட்டங்கள், எதிர்ப்புகள் வந்தாலும் தன்னுடைய இலக்கு, லட்சியம் இதுதான் என்பதை தன் மனதில் தெளிவாய் வைத்திருந்தார். இன்றைக்கு நமக்கு அது தேவை. நாமும் நம்மை சுற்றி எத்தனையோ அலகையின் வடிவங்கள் இருக்கிறது. நான் ஊழியம் தொடங்கிய நாட்களில் சில குருக்கள், ஊழியர்கள், நற்செய்தி பணியாளர்கள் கூட என்னிடம் கேட்டார்கள், ஃபாதர், பேய் இருக்கிறதா? நான் கேட்டேன், ஆண்டவர் பேயை விரட்டினார், எனவே பேய் இருந்திருக்கிறது, இப்போது இருக்கிறது. ஒரு தடவை இந்த தீ ஆவி பிடித்த மனிதர்களுடைய நிலைமை மிகவும் மோசமாயிருக்கும். அவர்கள் எத்துணை அதிகமாய் துன்பப்படுவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. நான் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன், 26 வயது இளம் பிள்ளை நித்திரையில் இருக்கிற பொழுது ரகசியமாய் கத்தியை எடுத்து தன்னுடைய சொந்த சகோதரனை குத்தி கொலை செய்தாள். உண்மை சம்பவம். அவளுக்கு அலகை தீ ஆவி பிடித்திருக்கிறது என்று அந்த கிராமத்தில் ஊரில் இருந்தவர்கள் சொல்லத் தொடங்கினார்கள். ஒரு மனிதனை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். ஆசீர்வதிக்க வேண்டும், கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று சொன்னால் அவர் சொன்னார், வெளியே வர முடியாது. வாகனத்தினுடைய பின் சீட் இரண்டையும் கழற்றி விட்டு அதற்குள்ளே அவனுடைய கையையும் காலையும் கட்டி, அவனுடைய கைக்குள்ளே ஒரு கூரான கத்தி இருக்கிறது, ஆனால் கையும் கால்களும் கயிற்றினாலே கட்டப்பட்டிருக்கிறது. தூக்கி கொண்டு வருகிறார்கள். பார்க்கவே பயங்கரமாய் இருக்கிறது. அவனை கொண்டு வந்தவர்கள் சொன்னார்கள், ஏற்கனவே மனைவியை குத்தி விட்டான், பக்கத்துல யாரும் போக முடியாது, எல்லாரையும் குத்துகிறான் கத்தியால். கூட்டி கொண்டு வந்து நற்கருணைக்கு முன்னாலே வையுங்கள் என்று சொன்னேன். எல்லாரையும் வெளியே அனுப்பிவிட்டு நான் அருகிலே போய் அந்த மனிதனுடைய கையில இருந்த கத்தியையும் பார்த்தவரையும் பார்த்துவிட்டு இயேசுனுடைய வார்த்தைகளை சொல்லி சொல்லி கயிற்றினுடைய அந்த முடிச்சுகளை அவிழ்க்கத் தொடங்கினேன். ஒவ்வொரு முடிச்சியாய் அவிழ்த்து கொண்டே ஆண்டவரை குறித்து சொல்லிக் கொண்டிருந்தேன். இந்த உலகத்திலே உனக்கு விடுதலை தரக்கூடியவர் இயேசு ஒருவர் தான். உன் மனசின் காயங்களை ஆற்றக்கூடியவர் இயேசு ஒருவர் தான். தீமையின் சக்தியை வெல்லக்கூடியவர் இயேசு ஒருவர் தான். உன்னை நேசிக்கிறவர் இயேசு ஒருவர் தான் என்று சொல்லி முடிச்சுகளை அவிழ்க்க அவிழ்க்க அவன் அழத் தொடங்கினான். கையில இருக்கிற கத்தியை மெதுவாய் எடுத்து கீழே வைத்தேன். ஜெபம் பண்ணினேன். விடுதலையோடு வெளியே போனான். எனவே என்னுடைய கேள்வி, இன்றைக்கு அலகை என்றால் அதனுடைய வடிவம் எப்படி இருக்கும்? அதனுடைய வடிவம் எப்படி இருக்கும்? நான் அனுபவத்திலே சொல்லுகிறேன். இன்றைக்கு பைபிளின் ஆழத்துக்கு போய் அதை ஆய்வு செய்தால் ஒரு அழகான ஒரு போதனை அது. அலகை என்பது நமக்குள் இருக்கிற உணர்வுகளின் வடிவம். தீமையும் தூயதும் நம் கண்களுக்கு எதிரில் இருக்கிறது. இயற்கையில் மனுஷனை உண்டாக்கின கடவுள் மனுஷனுக்குள்ளே நன்மை தீமை அறியக்கூடிய மனச்சான்றை கொடுத்திருக்கிறார். ஆனால் உலகத்திலே நாம் வாழும் நாட்களில் எங்களை அறியாமல் சில தீமையின் சக்திகளுக்கு மனிதர்கள் கட்டுப்படுகிறார்கள்.
அது போதைப் பொருளாய் இருக்கலாம், மதுவாக இருக்கலாம், சிற்றின்பமாய் இருக்கலாம், கொலை வெறித்தனமாய் இருக்கலாம், பகை உணர்வுகளாய் இருக்கலாம், வஞ்சிக்கிற உணர்வுகளாய் இருக்கலாம். எனவே மனுஷனுக்குள்ளே தீய உணர்வு தோன்றி தூய உணர்வினாலே அது நாளுக்கு நாள் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் சில மனிதர்களுக்குள்ளே அப்படி இல்லை. தீமைகளுக்குள்ளேயே மனுஷன் விழத் தொடங்குகிறான். அந்த தீமைக்குள்ளேயே அவன் அடிமைப்படத் தொடங்குகிறான். எனவே என்ன நடக்கிறது? ஒருவனுடைய மனச்சான்றுக்குள்ளே வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அவன் செய்கிற தீய செயல் மாத்திரம் அவனுக்குள்ளே குடிகொள்ளத் தொடங்குகிறது. அந்த தீய செயலுக்கு அடிமைப்பட்டு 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 அவனுக்குள்ளே இருக்கிற கடவுள் என்கிற உணர்வு இல்லை, கடவுள் என்கிற பிரசன்னம் இல்லை, கடவுள் என்கிற பயம் இல்லை, மனச்சான்றுக்கு செவி கொடுக்கிற அந்த உணர்வும் இல்லை. இப்பொழுது அவனுக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு உணர்வு அவன் செய்கிற பாவம், அவன் செய்கிற தப்பு, அவன் செய்கிற தீய காரியம் மட்டும்தான் அவனுக்குள்ளே இருக்கிறது. அதை மட்டுமே அவன் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். எனவே எந்த மனுஷனாவது அந்த தீய காரியத்தை செய்கிறவனை தடுக்கிற பொழுது அவனுக்குள்ளே இருக்கிற அழுத்தி அழுத்தி வைக்கப்பட்ட தீமையின் உணர்வு ஒரு வடிவம் எடுக்கிறது. ஒரு தாயும் தகப்பனும் கண்ணீரோடு வந்து தங்களுடைய மகனை குறித்து சொன்னார்கள், ஃபாதர், இனி இல்லை என்கிற அளவுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து சொல் கேட்டு கோயிலுக்கு போய் ஜெபம் பண்ணி பைபிள் படித்து வளர்ந்த பிள்ளை இந்த கொரோனா நாட்களில் என்ன நடந்தது என்று தெரியாது. விடிய சாமம் 2, 3, 4 மணி வரைக்கும் கையில் போனோடு இருக்கிறான். தகப்பன் போய் போனை பறித்து வைத்து விட்டு போய் நித்திரைக்கு போடா என்று சொன்ன ஒரு நொடி பொழுதில் தகப்பனுடைய கழுத்தை நெரித்து சுவரோடு கொண்டு போய் அடித்து தகப்பனுக்கு கையோங்கி தகப்பனை அடித்து விட்டான். அடுத்த நாள் காலையில் அம்மா அப்பா ஒப்பாரியோடு வருகிறார்கள். மகனுக்கு ஏதோ நடந்திருக்கிறது, பேய் பிடித்திருக்கலாம், தீ ஆவி பிடித்திருக்கலாம். இல்லை, என்ன நடந்தது? அவன் அந்த தொலைபேசியிலே போனிலே ஒரு தீய சக்திக்கு அடிமைப்பட்டு விட்டான். ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் என்று அவனுடைய சிந்தனைக்குள்ளே மனச்சான்றுக்குள்ளே அந்த தீய செயல் மட்டுமே இருந்தது. அந்த தீய செயலை யாராவது தடுத்தால் அவனுக்குள்ளே ஒரு ஆக்ரோஷம், கோபம், வெறித்தனம் உண்டாகி பெத்த தகப்பன் என்றும் பார்க்காமல் கையோங்கி அடித்து கீழே போட்டு காலால் மிதிப்பதற்கு அவனுடைய உணர்வு கொதித்தது.
எனவே இயேசுவின் காலத்தில் அலகையின் ஆட்சிக்கு உட்பட்டவர்களை ஆண்டவர் பார்த்து இரக்கப்பட்டார். ஒன்று, அவர்கள் தீமையின் உணர்வுகளுக்குள், பாவத்தின் கட்டுகளுக்குள், அல்லது சமூகத்தினாலே சில கட்டாயமான கட்டுப்படுத்தப்பட்ட நிலைகளினாலே ஒதுக்கி வைக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு வைக்கப்பட்டார்கள். எனவே இயேசு அவர்கள் மீது பரிவு கொண்டார், இரக்கப்பட்டார், நேசம் வைத்தார். அந்த பரிவும் இரக்கமும் நேசமும் தான் அவருடைய உயிருள்ள நற்செய்தியிலே இருக்கிற சக்தியை அவர்களுக்குள்ளே அனுப்பி அந்த விடுதலை அவர்களுக்கு கொடுத்தது. எனவே எனக்கு அன்பானவர்களே, நாம் அவதானமாய் இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாச வாழ்வை பொறுத்த மட்டில், நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியின் மட்டில், நம்முடைய இளம் சமுதாயத்தினுடைய வளர்ச்சியின் மட்டில், இன்றைக்கு அலகை என்பது பகை, அலகை என்பது நவீன இன்டர்நெட் வசதிகள், அலகை என்பது தொலைபேசி. அவை ஒவ்வொன்றிலும் நன்மை இருக்கிறது. ஆனால் மனுஷனுடைய ஆன்மா, இருதயம் தீமையை தொடங்கும் போது அதனுடைய பாதிப்பு தெரியாது. ஆனால் அவற்றுக்குள்ளேயே ஒவ்வொரு நாளும் விழுந்து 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 போக அந்த தீமையே அவனுக்குள் தீய ஆவியின், தீய உணர்வின் வடிவம் எடுக்கிறது. அதனால்தான் ஆங்கிலத்திலே புதிய மொழிபெயர்ப்புகளில் அலகை என்கிற சொல்லை விட ஈவில் ஸ்பிரிட் என்கிற சொல் பயன்படுத்தப்படும். அது ஒரு தீய ஆவி. தீய ஆவி என்பது தீய உணர்வு. எனவே நானும் நீங்களும் ஆண்டவர் இயேசுவின் பாதத்தில் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் சந்ததியையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். கடவுள் எங்களுக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு எப்படி அலகை பார்த்து வாயை மூடு, வெளியே போ என்று சொன்னது போல ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தன்னை எதிர்த்து வருகின்ற அலகையின் வடிவங்களை அதிகாரத்தோடு விலக்க வேண்டும், அதிகாரத்தோடு அவற்றை விரட்ட வேண்டும். அந்த அதிகாரத்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அது எப்படி நமக்கு கிடைக்கும்? கடவுளோடு ஒன்றித்த வாழ்வு, எப்போதும் தூய ஆவியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற வாழ்வு. மூன்றாவது, எல்லா வேளையிலும் நம்முடைய வாழ்வின் இலக்கு, லட்சியம், நோக்கு, சிந்தனை ஒன்றாய் தூயதாய் இருக்கிற பொழுது நமக்குள்ளாகவும் ஆண்டவர் இது நல்லது, நாம் எடுத்துக்கொள்ளலாம், இது கெட்டது, இது நம் வாழ்வுக்குள் நுழையக்கூடாது, இது பாவம், இது என் வாழ்வுக்குள் வரக்கூடாதது, இது பரிசுத்தம், இது எனக்கு தேவை என்கிற ஆன்மாவினுடைய அந்த இறை பிரசன்னத்தினுடைய அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் போராடுங்கள் விசுவாசத்தை வாழ. ஒவ்வொரு நாளும் போராடுங்கள் இறை ஆட்சிக்குள் தொடர்ச்சியாய் வாழ. ஒவ்வொரு நாளும் போராடுங்கள் அலகையையும் அதனுடைய வடிவங்களையும் எதிர்த்து நின்று இயேசுவின் நற்செய்திக்கு சான்று பகர. ஆமென்.